Wedding and beyond மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
kalyanamalai அப்படிங்கிறது நான் ஒரு 12 வருஷம் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். 7 ஆண்டுகள் வந்து விவசாயம் வந்து தீவிரமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இது சார்ந்த நிறைய வந்து பயிற்சி வகுப்புகள்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறோம். கார்ப்பரேட்டில் வந்து நிறைய நமக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு காலேஜ் இருக்குது அப்படின்னா அதுதான் kalyanamalai. இந்த kalyanamalai மேடை இல்லை அப்படின்னா என்னோடய லைஃப் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த நம்முடைய விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இன்றைக்கி வந்து kalyanamalai மூலியமாக நான் அறிமுகமானதுனால திருப்பதியில் ஒரு முறை வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். நான் எப்போதும் திருப்பதி போகும்போது அந்த பக்கத்தில் வந்து தியானம் பண்ணுறது வழக்கம். அது மாதிரி தியானம் பண்ணி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தா என்னை சுற்றி ஒரு கூட்டம் நிற்கிறாங்க. எல்லாரும் தம்பி நீ கல்யாண மாலையில் பேசின செந்தில் தானே அப்படிங்கிறாங்க. கலை நல்லதுன்னு பேசினேன் நீ தானே அது அப்படிங்கிறாங்க. உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. நமக்கு வந்து எங்கே போனாலும் சரி, தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து நான் எங்கே சென்றாலும் வாங்க செந்தில், கல்யாண மாலை செந்தில்னு என்னோடய பேர் மாறிடுச்சு. இயற்கை விவசாயி செந்தில்ங்கிறது மாறி போய் கல்யாண மாலை செந்தில்னு எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பந்தத்தை ஏற்படுத்தினது வந்து நம்முடைய கல்யாண மாலை தான். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. கல்யாண மாலை மேடையில் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு பயம் வரும். அந்த பயத்துக்கு காரணம் அதனுடைய அந்த நெறி இப்படி தான் இருக்கணும், இதுதான் மக்களுக்கு போய் சென்று சேரணும், இதை தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக அதை ஒரு கவனத்தில் கொடுத்துருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய மீரா நாகராஜன் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. எனக்கெல்லாம் வந்து மானசீக குருவாக நான் ஏற்றுக்கிட்டேன். நம்ம ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா காலையில் ஆரம்பித்து இரவு 8 மணி வரைக்கும் போவோம் சில நிகழ்ச்சிகள். காலையில் எப்படி மோகன் சாரை பார்த்தோமோ அது வரைக்கும் தான் இரவு 8 மணி வரைக்கும் இருப்பார். எல்லாரையும் சிரிச்ச முகத்தோடு வரவேற்று அவ்வளோ பேருக்கும் வந்து உபசரிப்பு செஞ்சு அவ்வளோ விஷயங்களை எடுத்து செய்கிறது வந்து இந்த 2 பேரையும் தவிர்த்து வேறு யாராலையும் இது சாத்தியமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவ்வளோ சிறப்புமிக்கவர்கள் இந்த 2 பேரும். கல்யாண மாலையில் முதல் மேடை வந்து இந்த கலை நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து மீரா மேடம் செலக்ட் பண்ணாங்க. அந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கலை அப்படிங்கிறது வந்து கெடுதல், விவசாயத்துக்கு வந்து அது இடைஞ்சல் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்வை தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் கலை நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து மேம் வந்து செந்தில், இது வந்து ஒரு அருமையான டாப்பிக்கு, இதை நீங்கள் பேசணும், இதை பேசும்போது பலருக்கு இதில் விழிப்புணர்வு ஏற்படணும், நம்மாழ்வார் ஐயா கண்ட கனவு வந்து இதன் மூலியமாக நினைவேறணும், அது சார்ந்த விஷயம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னப்போ எனக்கு வந்து மேடம் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பு கிடைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்போது நம்ம சில விஷயங்களை பதிவு பண்ணோம். கல்யாண மாலையில் அந்த மேடையில் பதிவு பண்ணியிருந்தோம். நேரடியாக நுகர்வோர்கள் வந்து தனக்கு தேவையான ஒரு ஆரோக்கியமான உணவை விவசாயிகள்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நமது குடும்ப விவசாயி அப்படின்னு ஒன்று தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
இந்த ஆரோக்கியத்திற்கு அடிப்படை எதுனா நல்ல உணவு.
நல்ல உணவுக்கு எது அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம். நல்ல விவசாயத்திற்கு அடிப்படை ஆதாரம் அப்படின்னு பார்த்தாவே அது நம்முடைய களைச்செடிகள் தாங்க. அவ்வளோ அற்புதமானது தான் நம்முடைய களைச்செடிகள். ஆனால் நம்ம பாரம்பரியத்தில் இந்த ஃபெர்டிலிட்டிக்கெல்லாம் ஒரு பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு இருக்குங்க. ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பாவும் பெண்களுக்கு வந்து பூங்காரம் கொடுத்து பாருங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர் போக வேண்டிய அவசியம் இருக்காது, சுகப்பிரசவம் ஆகும். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள். கம்பேக் ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங்னு ட்ரெண்ட் ஆக்குவோம். எதையோ ட்ரெண்ட் ஆக்குறோம். கம்பேக் ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங்னு ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்குவோம். My family farmer அப்படின்னு ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்குவோம்.
அதன் பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்னை உட்பட்ட மற்ற கோவை பெருநகரங்களில் இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு நுகர்வோர்கள் நேரடியாக விவசாயிகள்கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, கல்யாண மாலை மேடை ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கே ஒரு மாற்றத்திற்கு உதவி இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கல்யாண மாலை அந்த மேடையில் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி ஆண்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருப்போம், பூங்கார் அரிசி பெண்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த விஷயங்கள் இன்றைக்கி உலகம் முழுக்க பரவி கருப்பு கவுனி உட்பட்ட நம்முடைய பாரம்பரிய மரபு அரிசிகள் வந்து இன்றைக்கி எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசிக்கு பெரிய டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு. அதற்கு வந்து ஒட்டுமொத்த நமது இயற்கை விவசாயிகளும் கல்யாண மாலைக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஜென்ரலாக இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கும் சரி இளம்பெண்களுக்கும் சரி திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகள் அப்படின்னா இன்றைக்கி அந்த பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி கல்யாணம் ஆகிறது ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்குது. நான் மேம்கிட்ட அதை சொல்லியிருந்தேன், மோகன் சார்ட்டையும் சொல்லியிருந்தேன். மீரா மேடம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னோடனே உடனடியாக நம்ம ஒரு நிகழ்வு நடத்துவோம், அது வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கட்டும் அப்படின்னாங்க. இதை வந்து சீர்காழியில் ஒரு மேடையில் பேசியிருந்தேன். இந்த மாதிரி விவசாயிகள் சார்ந்த விஷயங்களுக்கு நம்முடைய கல்யாண மாலையில் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு அம்மா எந்திரிச்சு, ஐயா என் குழந்தைக்கு வந்து இவன் விவசாயத்தை விட்டு வெளில வர மாட்டேங்கிறான், கல்யாணம் ஆக மாட்டேங்குது, நல்லா படித்து வேலையில் இருந்தவன் விட்டுட்டு வந்து விவசாயத்துக்கு வந்துட்டான், கல்யாணம் ஆகலை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, மோகன் சாரை போய் பாருங்கள், மீரா மேடம் பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு. அந்த நிகழ்வு முடிஞ்சிட்டு நானும் வந்துட்டு அவங்க சென்னை வரதா இருந்தாங்க. வர்றதுக்கு முன்னாடியே அந்த பையனுக்கு ஒரு பொண்ணு வந்து நல்ல பொண்ணு அமைஞ்சிடுச்சு, சிறப்பான முறையில் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதன் பிறகு எனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஏம்மா நீங்கள் மோகன் சாரை போய் பாருங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே பவர் உண்டு. 6 லட்சத்துக்கு மேற்பட்ட திருமணங்கள் வந்து நம்முடைய கல்யாண மாலையில் மீரா நாகராஜன் மேடமும் நம்முடைய மோகன் சாரும் ஏற்பாடு பண்ணி சிறப்பாக நடந்து நிறைய பேர் சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்முடைய விவசாயம் செய்யக்கூடிய விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக கல்யாண மாலை வந்து ஒரு பெரிய தீர்வாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
வெளிநாடுகளில், மேலை நாடுகளில் ஒரு பெரிய எக்ஸ்போ இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. முதல் முறையாக திருமணத்துக்கு அப்படின்னு ஒரு எக்ஸ்போ நம்ம ட்ரேட் சென்டரில் நடந்தப்போ எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ ஸ்டால்ஸு, நகைக்கடையிலேருந்து துணிக்கடையிலேருந்து உங்களுக்கு தேவையான அத்தனையும் ஒரே இடத்துல வந்து நம்முடைய அந்த மெகா ஈவெண்ட்டில் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு விஷயத்தில் எனக்கும் ஒரு ஸ்டால் கொடுத்துருந்தாங்க. விவசாயத்தில் நம்முடைய விவசாய பொருளை டிஸ்பிளே பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்டால் கொடுத்துருந்தாங்க. அதன் மூலியமாக எனக்கு இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து டன்னு கணக்கில் நம்ம வந்து நம்முடைய பாரம்பரிய அரிசி வந்து இங்கே விற்பனை ஆகுது. அப்போ இது எல்லாத்துக்கும் வந்து இப்போ ஒரு சிறிய விவசாயிக்கே இந்த வாய்ப்புன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதனால் எத்தனை நுகர்வோர்கள் வந்து பயனடைகிறாங்க, எத்தனை வந்து வணிகர்கள் பயனடைகிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல ஒரு வாய்ப்பை கொடுக்கறது வந்து நம்முடைய kalyanamalai. அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் வந்து நம்முடைய kalyanamalai mohan சாரும் மீரா மேடமும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த kalyanamalai அப்படிங்கிறது நம்முடைய மரபு, தமிழர்களுடைய மரபு, தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரமும் உலக அரங்கில் வந்து இன்னைக்கு பல இடங்களில் நாம் வந்து அதை பறைசாற்றுவதற்கான ஒரு இடமா அமையுது. நம்முடைய kalyanamalai 25வது ஆண்டை கடந்து இன்னும் 1000 ஆண்டுகள் சிறப்பாக செயல்படணும். அதற்கு நம்முடைய kalyanamalai திரு மோகன் சார் அவர்களுக்கும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த kalyanamalai குழுமத்திற்கும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து எல்லாம் சிறப்பாக மென்மேலும் பல ஆயிரமான ஆண்டுகள் தொடரணும் அப்படின்னு நம்முடைய ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகள் சார்பாக ஒரு வேண்டுதலை வைக்கிறேன். வெட்டிங் அண்ட் பியாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ட்ரேட் சென்டரில் செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதியில் kalyanamalai வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க. இதற்கு நம்முடைய ஒட்டுமொத்த விவசாயிகளும் அது மட்டும் இல்லை, ரோட்டரி அமைப்பில் இருக்க அனைவரும் இதில் வந்து கலந்துக்கிட்டு பல நல்ல விஷயங்கள் இருக்குது. பட்டிமன்றம் இருக்குது, கருத்தரங்கம் இருக்குது, பேச்சரங்கம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. நமக்கு தேவையான எல்லாத்தையும் அங்கே வாங்க முடியும். வரணும், அங்கேயே பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல கிடைக்கக்கூடியது வர செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதியில் நடக்குது. எனவே நம்முடைய ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகளும் நம்முடைய ரோட்டரி அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த விழாவில் அனைவரும் வந்து பங்கேற்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.